வணக்கம். ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு D WAR channel மூலமாக இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். தொடர்ந்து பல சகிக்க முடியாத, ஜீரணிக்க முடியாத, அருவருக்கத்தக்க வகையில் பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ஜாதியின் பேரால அரங்கேறி இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு இந்த வீடியோவை பற்றி நான் ஏன் பேசுறேன், எதுக்காக இதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேசணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு இந்த வருஷம். அதனுடைய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநாடு செங்கல்பட்டுல வருகின்ற அக்டோபர் 4 மறைமலை நகர் அப்படின்ற இடத்துல திராவிடர் கழகம் சார்பாக நடைபெற இருக்குது. அதை ஒட்டி தமிழ்நாடு முழுவதுமே தந்தை பெரியாருடைய கொள்கைகளை, சுயமரியாதை இயக்க கொள்கைகள், குறிப்பாக சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் ஏன் தோற்றுவித்தார், இந்த 100 வருஷத்தில் தமிழ்நாட்டில் இந்த சுயமரியாதை இயக்கம் திராவிடர் கழகத்தினுடைய விளைவு என்னவாக இருந்திருக்கு அப்படின்றத விளக்கக்கூடிய வகையிலையுமே ஒரு ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு முழுவதும் திராவிடர் கழகம் சார்பா 100 கூட்டங்கள் நடைபெறுது. இதுல நான் ஒரு 5 கூட்டங்கள்ல பங்கேற்று 5 இடங்கள்ல பேசினேன். முதல்ல நெய்வேலி, பொன்னேரி, தாம்பரம், விருதுநகர், திருமங்கலம் இந்த 5 இடங்கள்ல பேசினேன். இந்த 5 இடங்களுக்கும் போகிற போது முதன்மை நோக்கம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எல்லாவற்றிலுமே முன்னணி மாநிலமா இருக்கு. கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இப்போ பொருளாதார வளர்ச்சியில இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவிற்கு ஒரு வளர்ச்சியை எட்டி இருக்கும். இது எல்லாமே நம்முடைய பெருமைக்குரிய ஒரு முகங்களாக, பெருமைக்குரிய செய்திகளாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஜாதிய அடையாளத்தை ஐயா பெரியார் துடைத்தெறிந்தார் அப்படின்றத தாண்டி, ஜாதி அப்படின்றது தமிழ் சமூகத்தில் ஒரு செருப்பு மாதிரி, ஒரு மலம் மாதிரி, ஒரு குப்பை மாதிரி அப்படின்றத பதிய வைப்பதற்காக அத்தனை பிரச்சாரங்கள், அத்தனை போராட்டங்கள், மக்கள் கிட்ட போய் உரையாடல்களை தொடர்ந்தாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நானோ கேட்டுட்டு இருக்க நீங்களோ ஜாதிய பட்டங்கள் இல்லாம படிச்சு பட்டம் வாங்கியிருக்கோம். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்தி. ஆனா இதெல்லாம் அவமானம்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு சமூகத்துல வெளிப்படையாக மனசினுடைய அடி ஆழத்துல ஜாதிய உணர்வு இருந்தா கூட, ஐயோ வெளியே சொன்னா அசிங்கம்ப்பா, ஊருக்குள்ள நம்ம மட்டும் வேற மாதிரி இருப்போம்ப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சில பகுதிகள் கூட இன்னைக்கு வெளிப்படையாக நான் யார் தெரியுமா, நான் எவன் தெரியுமான்னு பேசுறதும், சமூக வலைதளங்களை பதிவு பண்றதும், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம ஒரு ஆணவ படுகொலை நடக்குதுன்னு அதுக்கு நம்ம பதிவு போடுறப்ப அதுக்கு கீழே அப்படிதான் வெட்டணும், எங்க வீட்டு பிள்ளைய பார்த்தோன்னா இதுதான் செய்வோம்னு சொல்லி ஒரு வக்கர மனநிலையோடு, வன்ம மனநிலையோடு, இன்னும் சொல்ல போனால் காட்டு மிராண்டி காலத்தில் வாழ்ந்த அந்த அளவு மட்டுமே மூளை வளர்ச்சியோடு கொஞ்சம் கூட மனிதராக இன்னுமே மாறாத சில ஜென்மங்களை நம்ம பார்க்க முடியுது.
இது சமூக வலைதளத்துல மட்டும் கிடையாது. நீங்க ஒரு இடத்துல பேச போனா அந்த இடத்துல நம்ம ஜாதி ஒழிப்பு கருத்தை பேசுறோம்னு சொன்னா அதுக்கு கீழேயும் வந்து இவ்வளவு வக்கரம் வன்மம். இப்ப இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் வேற்று கிரகத்துல இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. நானோ இல்ல நீங்களோ நம்மளோடு வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு சக மனுஷங்களாக, சக பயணியாக நாள்தோறும் அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம எந்த இடத்துல தொய்வோடு இருக்கோம், நம்ம இன்னும் பிரச்சாரத்தை எங்க வீரியமா எடுத்துட்டு போகணும். பிஞ்சு உள்ளங்கள், மாணவர்கள் ஸ்கூல்ல ஒரு ஜாதிய உணர்வோடு இருக்காங்க, கல்லூரிகள்ல அப்படி இருக்காங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் நம்ம எவ்வளவு தீவிரமாக பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் அப்படின்ற பலகட்ட யோசனைகளோடு பள்ளி கல்லூரிகளுக்கு எங்கெல்லாம் நம்ம போறோமோ அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே ஜாதி ஒழிப்பினுடைய தேவை என்ன அப்படின்றத பேச வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம போகக்கூடிய இடங்கள்லயோ இல்ல நம்ம வீட்லயோ நம்ம சொந்தக்காரங்க கிட்டயோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டயோ ஜாதி ஒழிப்போட அவசியத்தை பத்தி சொல்றப்ப, இப்பெல்லாம் எங்கெங்க ஜாதி இருக்கு, ஜாதியெல்லாம் ஒழிஞ்சிருச்சு, ஜாதின்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லி நம்மளையே நம்ம ஏமாத்திக்கிட்டு அவங்களையும் நம்ம ஏமாத்த வேண்டாம். உண்மை என்ன? ஜாதி அப்படின்றது இருக்கு. ஒரு கேவலமான மனிதத்தன்மைக்கு எதிரான, சொந்த குழந்தையவே கொல்லக்கூடிய அளவிற்கு, சொந்த அக்கா தங்கச்சியை கொல்ற அளவுக்கு, சக நண்பனை வெட்டுற அளவுக்கு ஜாதி என்ற ஒரு கீழ்த்தரமான விஷயம் நம்ம கிட்ட இருக்கு. இதை ஒழிக்கணுன்றதான் நம்ம நோக்கமே தவிர ஜாதின்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்றது அப்பட்டமான பொய்யாதான் போய் முடியும். அப்ப பள்ளி கல்லூரிகள்ல நம்ம திரும்ப திரும்ப போய் பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதி என்பது அடையாளம் இல்ல, அது அவமானமான ஒரு விஷயம். நான் யார் தெரியுமான்னு நீ பெருமையா ஒரு ஜாதிய சொல்றல்ல, அது உன்னோட அவமானம். நீ உன்னையே அருவருக்கத்தக்க வகையில வச்சுக்கிற. படிச்சு பட்டம் இல்ல, இல்ல படிக்கிறதுக்கு வக்கில்ல, இல்ல அறிவை பயன்படுத்த வக்கில்ல, மூளையை பயன்படுத்த தகுதி இல்ல, எனக்கு வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு இருக்கிறப்ப நமக்கு ஓசியில ஜாலியா கிடைச்ச ஒரு விஷயம் தான்ப்பா ஜாதி அப்படின்னு ஜாதிய மனநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு இளைஞரையோ அல்லது ஜாதிய மனநிலையில இருக்க ஒரு மனிதரையோ தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ண வேண்டியது நம்ம வேலை. நீங்க நினைக்கலாம், ஒரு மனுஷனை போய் தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணலாமான்ட்டு. இந்த மனு தர்மத்தின் அடிப்படையில, வர்ணாசிரமத்தின் அடிப்படையில குறிப்பிட்ட சமூகங்களை நீங்கெல்லாம் கீழானவர்கள், தீண்டத்தகாதவர்கள், தொடக்கூடாதவங்க, படிக்கக்கூடாதவங்க, சூத்திரன், பஞ்சமன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த பார்ப்பனியம், அந்த பார்ப்பனர்கள், அந்த ஆரியம், அந்த மனு தர்மம், அந்த வர்ணாசிரமம் தமிழர்கள் கிட்ட, குறிப்பாக பார்ப்பனர் அல்லாத இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் கிட்ட ஏற்படுத்தினது தாழ்வு மனப்பான்மையை தான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை தான். அந்த தாழ்வு மனப்பான்மையை, அந்த இன்ஃபீரியாரிட்டியை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம யார் ஏற்படுத்தினாங்களோ அவங்கள நோக்கி கேள்வி கேட்கறத விட்டுட்டு, நான் ஒரு தாழ்வு மனப்பான்மையில இருக்கேன், அந்த தாழ்வு மனப்பான்மைய எனக்கு கீழே இருக்க ஒருத்தர்கிட்ட நான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்றதுனாலயே நம்ம ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாதி பெருமையான விஷயமா மாறிடாது. நான் இவ்வளோலாம் டீட்டெயில்டாக சொல்லாம சுருக்கமா உங்ககிட்ட சொல்றேனே. இந்த 5 கூட்டத்திலையும் நான் திரும்ப திரும்ப பேசின விஷயம், முதல்ல எடுத்தோடனே பேசின விஷயம் அதான். இப்போ நீங்க கடைக்கு போறீங்க, எனக்கு சும்மா கொடுங்களேன், 1/4 கிலோ கத்திரிக்காய் கொடுங்களேன், அரை கிலோ ஸ்வீட்டு கொடுங்களேன், 1 கிலோ பழம் கொடுங்களேன்னு ஓசியில எதுவுமே வாங்க முடியாது. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்துல நீங்க எங்க போனாலும் ஓசியா எந்த பொருளும் வாங்க முடியாது. அதே போல இப்போ நீங்க உங்க குழந்தை உங்க வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது யார் வீடா இருந்தாலும் காய்ச்சல் வருது, காய்ச்சலோட போய் எக்ஸாம் எழுதுது. அப்ப எக்ஸாம் எழுதி அந்த குழந்தை நல்ல மார்க் எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊரே போய் என் பிள்ளைக்கு காய்ச்ச, ஆனா காய்ச்சலோட இவ்வளவு மார்க் எடுத்துருச்சுன்னு பெருமையா சொல்லுவோம். ஏன் சொல்றோம்? அந்த பிள்ளையோட உழைப்பை நம்ம அங்கீகரிக்கணும்னு தானே சொல்றோம். அவ்வளோ உழைச்சிருக்கேன் பிள்ளை, அவ்வளோ வேலை பார்த்துருக்குன்ட்டு. அதே போல மார்க் கம்மியாயிட்டா, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சல, உன் உழைப்பை கொடுத்த, குறைஞ்சிட்டா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, தப்பு கிடையாது, நீ விடு அப்படின்னு சொல்லுவோம்ல. இதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, உழைப்பை கொடுத்து தான் ஒரு பொருளை வாங்கணும், உழைப்பை கொடுத்தாதான் அதுக்கான ஊதியம் கிடைக்கும். உழைப்பு இல்லாமல் வருகின்ற எதுவும் நிரந்தரம் இல்லை, கிடையாது. இதை தானே குழந்தைகிட்ட சொல்லி கொடுக்குறோம். அப்ப உழைப்பே இல்லாம சும்மா நான் இவங்க 2 பேத்துக்கு பிறந்தேன், அதனால எனக்கு இந்த ஜாதின்னு சொன்னா, ஜாதி என்பது ஓசியில கிடைச்சது. உலகத்திலேயே ஓசியில ஒரு உழைப்பும் இல்லாமல், எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் போற போக்குல ஓசியில கிடைச்ச ஒரு விஷயம்னா அது ஜாதி தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவியல் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த அறிவியலின்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு விபத்து, பிறப்பு என்ற ஒரு விபத்தின் மூலமாக வந்ததுதான் இந்த ஜாதி. ஒருவேளை என்னை பெத்தவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு குழந்தை வளருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைய தூக்கி யார் வளர்க்குறாங்களோ அதோட ஜாதி தான். சாகிற வரைக்கும் அவங்க அப்பா அம்மா யாருன்னே எனக்கு தெரிலங்க, ஜாதியே தெரியாம தான் அந்த குழந்தை வளர முடியும். அப்ப அவங்க அவங்க ஓசியில கிடைச்ச பிறப்புன்ற விபத்து மூலமா கிடைச்ச ஒரு ஜாதியை தூக்கி தலையில சுமக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதை சுமக்கக்கூடியவர்கள் மனசுல குற்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டிய வேலை நமக்கு இருக்கு. நீ யோசிச்சு பாரு, நீ எந்தெந்த ஜாதியெல்லாம் பெருமை பேசுறியோ, இந்த பரிதாபங்களை சொல்லியிருப்பாங்கல்ல, மிளகாய் பொடி வீரர்களா இருக்காங்கன்னு, நீ யாரெல்லாம் தூக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வெட்ட போறியோ குத்த போறியோ, அப்படி இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின சமூக சகோதரரை பாக்குறப்ப அவங்கள மாதிரி படிக்கணும் உருப்படணும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு, நீ படிச்சாலே அவனை போய் நான் வெட்டுவேன், நீ எங்க அக்காவை காதலிச்சேன்னா நான் போய் வெட்டுவேன் இப்படின்னு சொல்லி நீ ஜெயில தான் இன்னைக்கு போய் உட்காந்துருக்க போற. இப்ப நீ உன் வாழ்க்கையை அழிக்கிற அப்படின்னு கவலைப்படுவதற்கு கூட இந்த சமூகத்தில் இருக்க யாருக்கும் எந்த விதமான தகுதியும் கிடையாது. தவறு செய்யல, குற்றம் செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த குற்றம் செஞ்ச ஒருத்தனுக்கு வக்காலத்து வாங்குவதற்கு இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொன்னா, வீணாக ஜாதி என்ற ஒரு அசிங்கத்துக்காக உயிரை பலி கொடுக்கக்கூடிய அந்த சகோதரர்களுடைய வீட்டில் இருக்கவங்க மனநிலையிலிருந்து நம்ம இதை யோசிச்சு பார்க்கணும். இதை ஃபேஸ்புக்கில் நீ ஏன் பதிவு போடல, ட்விட்டரில் ஏன் போடல, வாட்ஸ்அப்பில் ஏன் ஷேர் பண்ணலை, இந்த பதிவுகள் எவ்வளவு முக்கியமோ எவ்வளவு தேவையோ அதை விட ஒரு ஒரு பள்ளியிலையும் இளைஞர்கள் கிட்ட கல்லூரிகள்லையும் பொது மேடைகள்லையும் நம்ம இருக்கக்கூடிய சுற்றத்துலையும் நம்மளை சந்திக்க வரவங்க கிட்டையும் நம்முடைய ஜாதி நமக்கு அடையாளம் கிடையாது, நீ யாருன்னு நம்மளை பார்த்து கேட்டாங்கன்னா நான் ஜாதியற்றவன்னு சொல்றதுல தான் எனக்கு பெருமை, எனக்கு அறிவு இருக்குப்பா, எனக்கு புத்தி இருக்குப்பா, நான் சயின்ஸ் படிச்சிருக்கேன், சயின்ஸ்லாம் இல்லை படித்தா போதும்ல, நான் படிச்சிருக்கேன், அந்த புத்தி எனக்கு இருக்கு, அந்த புத்தியின் அடிப்படையில் ஜாதின்ற ஒன்று கேவலமானது, அசிங்கமானது, அருவருப்பானது, காட்டு மிராண்டித்தனமானது, அந்த காட்டு மிராண்டித்தனத்தை நான் என் தலையில சுமக்க விரும்பலை. போய்கிட்டு இருக்கோம், ரோட்ல ஒரு மலம் இருக்கு, அந்த மலத்தை தூக்கி செம்மையா இருக்கே, இந்த ஒரு படத்துல வரும்ல நல்ல வேலை அதை நான் மிதிக்கலை அப்படின்ற மாதிரி மிதிக்கிறத தவிர எல்லா வேலையும் பேருக்கு பின்னாடி ஜாதி போடலை, மற்ற எல்லா வேலையும் செய்யறதுன்றது நல்ல வேலை நீங்க அதை மிதிக்கலை, மற்ற எல்லாம் பண்ணிட்டீங்க, கையில எடுத்து அதை உழப்பி முடிஞ்சா அதை உண்ணக்கூடிய அளவுக்கு கேவலமானதுதான் ஜாதிய சிந்தனையில இருக்கிறது. இதை விட எப்படி அருவருக்கத்தக்க வகையில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்ப இந்த மலத்தில் உழன்று அப்படி பரண்டு அதுல மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மை அப்படின்றது மனித குலத்திற்கு விரோதமானது. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த ஜாதி பெருமை பேசுறப்ப நமக்கு பின்னாடி ஒரு 10 பேர் இருப்பாங்க, 50 பேர் இருப்பாங்க, ஜாலியா இருக்கலாம், சுத்தலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த ஒரு இளைஞர் கூட்டம் உருவாகிட்டு இருக்கு. அந்த இளைஞர் கூட்டம் உங்களெல்லாம் பார்த்து கேவலமா பார்க்கும், புழுவை விட கேவலமா பார்க்கும். அந்த கேவலமான இடத்துக்கு உங்களை நீங்களே தள்ளிக்காம இருக்கணும்னு சொன்னா, அரசு வேலைவாய்ப்பில் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுடைய எண்ணிக்கை என்ன? உங்களோட இடத்தை எல்லாம் பார்ப்பனர்கள் களவாண்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்கணும். ஐயோ இத்தனை நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து என் பிள்ளையோட படிப்பெல்லாம் நாசமா போதே அப்படின்னு ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி கேட்கணும். நமக்கான பிரதிநிதித்துவம் எங்க, நம்ம ரெப்ரசன்டேஷன் எங்க? கல்வி நிலையங்கள்ல, கல்லூரிகள்ல, அரசு வேலைவாய்ப்புல, ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புல இந்த சமூகங்களுடைய ரெப்ரசன்டேஷனே இல்லையே அப்படின்னு அதெல்லாம் பற்றி ஆக்கப்பூர்வமா கேள்வி கேட்கறத விட்டுட்டு ஒன்றுத்துக்கும் ஆகாத செருப்பிலும் கீழான ஜாதியை தூக்கி சுமக்கக்கூடிய மனிதர்கள் யாராவது ஒருத்தரையாவது நீங்க பார்த்து ஒரு கேவலமான பார்வை பார்த்து அவங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணுங்க. இதை உண்டு பண்றது தப்பு இல்லையான்னு கேட்டா, ஜாதியின் பெயரை சொல்லி சக மனுஷனை தாழ்த்தக்கூடிய ஒருவரை மனிதர் என்ற வகையறையில் நம்ம வைக்க வேண்டிய தேவை கிடையாது. இதெல்லாம் செஞ்சாதான் குறைந்தபட்சம் நம்ம யோசிக்கக்கூடிய ஜாதி, நம்ம பேசக்கூடிய ஜாதி பெருமை அசிங்கமானதுன்ற உணர்வு அவங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் ஏன் இன்னைக்கு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைக்கு பேசிய பாஜகவினுடைய அமைச்சர் ஒருத்தர் ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட கேட்குறாரு, நிலாவில் ஃபர்ஸ்ட் யார் கால் வச்சது அப்படின்னா அந்த குழந்தைங்க ரொம்ப அழகா அவங்க படிச்சதை வச்சு நீல் ஆம்ஸ்ட்ராங்ன்றாங்க. இல்ல இல்ல அனுமன்றாங்க. அதுக்கு ஒரு அம்மா இன்னைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய மருத்துவர் தமிழிசை வக்காலத்து வாங்கிட்டு அது அவர் நம்பிக்கைங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவன் நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும், இவன் நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும், அப்பதான் நம்ம குளிர்காய முடியும்னு பார்ப்பனியம் தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. அதனுடைய கைக்கூலிகளாக தெரிஞ்சோ தெரியாமலோ இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அறிவியலுக்கு நேர் எதிரானது சனாதனம், மனு தர்மம், ஜாதி. நீங்க அறிவியலை கொண்டு போய் புகுத்த புகுத்த புகுத்ததான் ஒரு குழந்தைக்கு குறைந்தபட்சம் இதெல்லாம் பொய், இதெல்லாம் உண்மை, சமூகத்திலிருந்து துடைத்தெறியப்பட வேண்டியது இது, சமூகத்தில் இருக்க வேண்டியது இதுன்னு தெரியும். இப்ப நீங்க அனுமனை பேசுறீங்க, ராமாயணத்தை பேசுறீங்கன்னா அந்த ராமாயணத்தில் வரக்கூடிய சூத்திரத்தன்மையை ஒரு குழந்தைகிட்ட நீங்க புகுத்துறீங்க. அந்த குழந்தை அதை ஏற்றுக்கொண்டு நாளைக்கு அறிவியலுக்கு எதிரியாக மாறி ஜாதிய சனாதனத்தை தூக்கி பிடிச்சுக்கும். இதெல்லாம் இவ்வளோ தூரம் நடக்குமான்னு கேட்டா இத்தனை வருஷம் அதானே நடந்திருக்கு. கோவில்ல திருவிழா கொண்டாடுறோன்ற பேர்ல ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் போய் நின்னுக்கிட்டு அங்க ஒரு ரவுடிசத்தை பண்ணிக்கிட்டு இந்த ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு கோவில் அப்படின்ற ஒன்றோ கடவுள்ன்ற ஒன்றோ அங்க இருக்க மூட நம்பிக்கையோ அறிவியலுக்கு எதிரானதுன்னு புரிஞ்சுக்கிட்ட ஒரு இளைஞர் அங்க போக மாட்டாங்க. அங்க போகாத ஒரு இளைஞருக்கு ஜாதியோடு சுத்தணுன்ற எண்ணம் வராது. ஜாதியோடு சுத்தணுன்ற எண்ணம் வராதப்பயே அந்த இளைஞன் தனக்கு என்ன தேவை, படிப்பு, வேலை, அறிவு, அறிவு சுதந்திரம், பகுத்தறிவுன்னு அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ ஒருத்தருக்கும் ஜாதியை ஒழிக்கணுன்ற நோக்கம் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அதுக்கு நேராக அதே அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவியலையும் பரப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இதை தொடர்ந்து செய்வோம். நன்றி.